வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அடிக்கலுடன் தடைப்பட்டு கிடக்கும் யாழ் கிரிக்கெட் மைதானம் ஏமாற்றத்தில் அனுர. தாஜுதீனின் கொலை விவகாரம் போலீசாரை கடுமையாக சாடிய நாமல் ராஜபக்ஷ. யாழ் புங்குடுதீவு பகுதியில் வன்புணர்வு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கடற்படை அதிகாரி. காற்றாலை போராட்டத்துக்கு பின்னால் முன்னாள் அரசியல்வாதிகள் கூறுகிறார் கடற்றொழில் அமைச்சர். ஒழுக்கமற்ற ஓர் பாலின ஊக்குவிப்பை நாங்கள் செய்யப்போவதில்லை, நிலைப்பாட்டை வெளியிட்ட அனுரகுமார திசாநாயக்க. ஜனாதிபதியை தற்போது நம்பும் மன்னார் மக்கள், காற்றாலை விடயத்தில் மனம் திறந்தார் மார்க்கஸ் அடிகளார்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் மண்டைதீவில் கட்டப்படவுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கு ஜனாதிபதி அடிக்கல் நாட்டி ஒரு மாதம் ஆகியும் அங்கு எந்த கட்டுமான பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறித்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கு கிரிக்கெட் அதிகாரிகள் குழு ஒரு பேருந்து வழியாக யாழ்ப்பாணம் சென்றது. ஆனால் அன்று அல்லது அதற்கு பின்னர் மைதான கட்டுமானம் தொடர்பான எந்த அதிகாரியோ அல்லது கண்காணிப்பாளரோ அந்த இடத்தை பார்வையிடவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு பகுதியில் எதிர்வரும் காலத்தில் பெய்யும் பருவமழையால் நிலம் சதுப்பு நிலமாக மாறும் என்பதால் அடுத்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு அங்கு எந்த கட்டுமான பணிகளையும் மேற்கொள்ள முடியாது என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி சமீபத்திய கிரிக்கெட் சங்கத்தின் சிறப்பு பொதுக்கூட்டத்தில் அந்த மைதானங்களை கட்டுவதற்கு பணம் இல்லை என தலைவர் கூறியதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று மேற்கோள் காட்டியுள்ளது. இருப்பினும் அடிக்கல் நாட்டும் நாளில் ஜனாதிபதி தன்னுடைய உரையின் பொழுது கேட்ட கேள்விக்கு பதிலளித்த கிரிக்கெட் தலைவர் இந்த ஆண்டு இறுதிக்குள் மைதானம் கட்டி முடிக்கப்படும் என்றும் மூன்று ஆண்டுகளில் ஒரு சர்வதேச போட்டியை நடத்தக்கூடிய அளவுக்கு இது அபிவிருத்தி செய்யப்படும் என்றும் கூறியிருந்தார். இதன்படி மழை காலங்களில் சதுப்பு நிலமாக மாறிவிடும் உப்பு மணல் நிறைந்த குறித்த மைதானத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் கட்டுவதற்கான செலவு ஒரு குறிப்பிட்ட மதிப்பீடு தயாரிக்கப்படும் போது தெளிவாகிவிடும் என்று கிரிக்கெட் நிபுணர் ஒருவர் விளக்கியுள்ளார். இதன்படி கிரிக்கெட் மைதானங்களை நிர்மாணிப்பதல்ல, மாறாக நாட்டின் நிர்வாக ஜனாதிபதியை கிரிக்கெட் வாரியம் கையாள்வதும் ஜனாதிபதியை யாழ்ப்பாண மக்கள் அறிந்தோ அறியாமலோ கையாள்வதும் இப்போது தெளிவாக தெரிந்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அரசாங்கம் நியாயமான விசாரணையை நடத்தி தாஜுதீனின் ஆன்மாவுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அரசாங்கம் போலீசாரை பயன்படுத்தி பொய்யான ஆதாரங்களை உருவாக்கி வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அரசாங்கத்தில் பதவி உயர்வுக்காய் செயற்படக்கூடாது என்றும் போலீசார் தங்களுடைய மரியாதைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சம்பவம் தொடர்பில் பொய்யான ஆதாரங்களை உருவாக்கி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய உண்மைகளை மறைத்து விட்டதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே குறைந்தபட்சம் தற்போதாவது நியாயமான விசாரணை நடத்தி தாஜுதீனின் ஆன்மாவுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
Pungudutivu கடற்படை முகாமில் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் கடற்படை வீரர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்படை முகாமில் பணியாற்றும் கடற்படை சிப்பாய் ஒருவர் அங்கு பணியாற்றிய கடற்படையைச் சேர்ந்த யுவதி ஒருவரை கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி வன்புணர்வுக்குட்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த அதிகாரி மற்றும் யுவதி இருவரும் புங்குடுதீவு கடற்படையால் உயர் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து காங்கேசன்துறையில் அமைந்துள்ள வடபகுதி கட்டளை பணியகத்தின் கடற்படை முகாமுக்கு இருவரும் அனுப்பி வைக்கப்பட்டனர். அதன்பின் அங்கு விசாரணை நடைபெற்றதோடு அங்குள்ள வைத்தியசாலையில் யுவதிக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் இருவரும் காங்கேசன்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். காங்கேசன்துறை போலீசார் விசாரணையின் பின் யாழ்போதனா வைத்தியசாலையின் மருத்துவ அறிக்கையை பெற்றுக் கொண்டனர். மேலும் மருத்துவ அறிக்கையில் பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு இடம்பெற்றமைக்கான உரிய சான்றுகள் காணப்பட்டதால் கடற்படை வீரரையும் கடற்படை யுவதியையும் விசாரணைக்காக ஊர்காவற்றுறை போலீசாரிடம் காங்கேசன்துறை போலீசார் ஒப்படைத்தனர். தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் பின் நேற்றைய தினம் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் கடற்படை வீரரை முற்படுத்திய போது எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்றுறை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்துக்கு பின்னால் முன்னாள் அரசியல்வாதிகள் உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர தெரிவித்தார். இன்று யாழ்ப்பாணம் சங்கானையில் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தின் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் காற்றாலை அமைப்பதற்கு திறப்பு விழா நடத்தியவர்கள், காற்றாலைக்கு பின்னால் ஓடியவர்கள், காற்றாலை கம்பெனிகளிடம் கொடுக்கல் வாங்கல் மேற்கொண்டவர்கள் முன்னைய அரசியல்வாதிகள். அந்த அரசியல்வாதிகளே இந்த போராட்டத்தின் பின்னால் இருக்கிறார்கள். நாங்கள் கூறுவது என்னவென்றால், இது மக்களின் பிரச்சனையாக இருக்குமாக இருந்தால், இது மன்னாரின் பிரச்சனையாக இருக்குமாக இருந்தால், இந்த பிரச்சனையால் மன்னார் மூழ்குமாக இருந்தால் அது பற்றி வேதனை அடைபவர்கள், அதை தடுத்து நிறுத்துபவர்கள் வேறு யாரும் இல்லை, நாங்கள் தான். அதனால் இந்த காற்றாலை தொடர்பில் பிரச்சனைக்கு உரிய மக்களுடன் பேசி கூடிய விரைவில் தீர்வுகளை பெற்றுக் கொடுப்போம் என்று அவர் இதன்போது உறுதிமொழி அளித்தார். ஒழுக்கமற்ற ஓர்பாலின நடத்தையை ஊக்குவிப்பது அரச கொள்கையோ அல்லது சுற்றுலாத்துறையின் அடிப்படை கொள்கையோ அல்ல என ஜனாதிபதி தெரிவித்தார். அஸ்கிரிய பீடத்தின் துணைத் தலைவராக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வணக்கத்துக்குரிய நாரம்பனாவி ஆனந்த தேரருக்கு ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை வழங்கும் அரசு விழாவில் இன்று பிற்பகல் பங்கேற்று உரையாற்றிய பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் நான்கு அடிப்படை கொள்கைகளில் செயற்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக மக்கள் போராடும் நிலையில் இந்த விடயம் நாளுக்கு நாள் மிக பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த காற்றாலைகளை அமைக்கும் பணிக்கு எதிராக மன்னாரில் பொதுமக்கள் மட்டத்தில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பில் சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் ஜனாதிபதி நேரடியாக பேச்சு நடத்தி விடயம் தொடர்பில் முடிவெடுப்பதற்கு ஒரு மாத கால அவகாசம் அவரால் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மன்னார் நகர பகுதியில் நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட மின் உற்பத்திக்கான பதினான்கு காற்றாலைகளையும் திட்டமிட்டபடி அமைக்கும் பணிகளை தடையின்றி தொடரும்படி ஜனாதிபதி உத்தரவிட்டார். இந்நிலையில் மன்னார் காற்றாலை திட்டத்தில் நாங்கள் தற்போது ஜனாதிபதியை நம்புகிறோம் என அருட்தந்தை மாக்கசடிகளார் தெரிவித்துள்ளார்.
மன்னார் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணத்திலும் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படும் திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக முன்னெடுத்துள்ளனர். மக்களின் வாழ்வாதாரத்தையும் இயற்கை சமநிலையினையும் பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற துணைப்பொருளில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. போராட்டத்தில் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலிருந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இலங்கை மக்களின் நிலங்களை பறித்து அந்நிய நாடுகளுக்கு வழங்குவதா அபிவிருத்தி, இயற்கையினை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம், காற்றாலைக்காக பறவை இனங்களை அழிக்கலாமா, மயிலத்தமடு மாதவனையும் தாரி பார்க்கும் நோக்கமா போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை அவர்கள் கைகளில் ஏந்தியிருந்தனர். மன்னார் மட்டுமன்றி கிழக்கு மாகாணத்தின் திருக்கோயில், கதிரவெளி, குச்சவெளி, மூதூர் ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் கனியமணல் அகழ்வுகளும் மக்களுக்கு ஆபத்தானதென்றும், திருகோணமலையில் முத்துநகர், சம்பூர் ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்படுகின்ற சூரிய மின்சக்தி திட்டங்களும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் விவசாயத்தையும் அளிக்கும் திட்டங்கள் தேவையற்றது என்றும் அனைத்தும் நிறுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இதன் பொழுது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அர்ச்சுனா ராமநாதன் எம்பி விரைவில் சிறைக்கு செல்ல நேரிடும் என இளங்குமரன் எம்பி தெரிவித்தார். யாழ்ப்பாண வடமராட்சி கிழக்கு பகுதிக்கு சில நாட்களுக்கு முன்னர் வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இங்கு சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு ஆளும் கட்சி துணை போவதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது தொடர்பாக வடமராட்சி கிழக்குக்கு நேற்று விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிள்கள் இரண்டு மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் படுகாயமடைந்து சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தவர் இரண்டு நாட்களின் பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சடலம் மரண விசாரணையின் பின் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு குறித்த விபத்தில் சிக்கி சிகிச்சை பலனின்றி நேற்று மரணமடைந்தவர் சம்மாந்துறை பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆங்கில ஆசிரியரான அறுபத்தொரு வயதுடைய உதுமாலிஃபை முகமது அன்வர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மாலை அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்முனை அம்பாறை பிரதான வீதியில் அமைந்துள்ள குவாசி நீதிமன்றத்துக்கு அருகில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்து ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.